Hi friends, good morning. இன்றைக்கி எள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஹாஃப் டம்ளர் எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு. அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து ஹாஃப் டம்ளர் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பெருங்காயம், வரமிளகா. வரமிளகாய் உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ரொம்ப காரம் வேணும் அப்படின்னா பத்து மிளகா கூட சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஆறு ஏழு மிளகா சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். கடைசியில் அரைக்கும் போது ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டும் சேர்த்து அரைச்சிக்கணும். சைடில் அப்படியே ஹாட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொடியை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். தேவையான உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிருங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லிக்கு, தோசைக்கு, இல்லை வெறும் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டேன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye bye.